நாற்பது கோடி பேர் முப்பது நாள்ல, ஒரு நாளைக்கு ஒன்னேகால் கோடி பேர். தமிழ்நாட்டில் சென்னையில் மெரினால பதினஞ்சு லட்சம் பேர் அன்னைக்கு வந்து கூடினாங்க. நம்ம ஏர்போர்ட் இதுக்கு வந்து பார்த்தோம், நம்ம பார்த்தோம் விமான சாகசம். பதினஞ்சு லட்சம் பேர் பார்த்ததுக்கு அஞ்சு வருஷத்துக்கு போயிட்டு ஒன் டைம். ஒவ்வொரு நாளும் ஒன்னே கால் கோடி பேர் ஒரு இடத்துல வந்து நிற்பாங்க. நீ ஒன்னே கால் கோடி தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க கிடையாது, ஒரு இடத்துல பிரயாகராஜ்னு சொல்லக்கூடிய முன்னாடி அழகா பார்த்துட்டு இருந்த இடத்துல அந்த ஒரு இடத்துல அந்த இடத்துல குளிக்கிறதுக்கு ஒன்னே கால் கோடி பேர் எவ்ரி டே வர்றாங்க. அப்போ எப்படி மேனேஜ் பண்ண முடியாது? அது ஓவர் க்ரௌட். யாராலையும் பண்ண ட்ரம்ப் வந்தாலும் மோடி தனியாக உட்காந்து நான் தான் அங்கே சிஎம் உட்கார போறேன்னு உட்கார்ந்தா கூட யாராலையும் முடியாது. அவ்வளோ க்ரௌட். அது கட்டுக்கடங்காத கூட்டம்ங்கிற வார்த்தைக்கு ஒரிஜினல் அர்த்தம் அது. அதனால வந்து நான் ஒரு இங்கே ஃபெசிலிட்டி பற்றி அடுத்து வருவோம். ஃபெசிலிட்டி வச்சு ரயில்வே மட்டும்தான் ஃபெசிலிட்டி பண்ணணுமா? அந்தந்த மாநில அரசுகள் பங்கு கிடையாது. தமிழ்நாட்டிலேருந்து பிரயாகராஜ் போகிறான், போகணும்னு மாட்டேனா நீங்க போயிருக்க, அவங்களுக்கு தமிழ்நாடு அரசு ஏதாவது பண்ணி கொடுத்துருக்காங்க.